இப்போ நம்ம பிறந்ததே, நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம பிறந்ததே ஒரு கர்மாவுடைய அடிப்படையில தான் நம்ம பிறந்திருப்போம். அதனாலதான் ஒரு ராசியில நம்ம ஒரு நட்சத்திரம் நிற்கும் போது அந்த நட்சத்திரத்துல தான் நம்ம பிறந்திருப்போம். ஏன் இப்ப புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஏன் பூச நட்சத்திரத்துல பிறக்கக்கூடாதா? ஏன் ஆயில்யத்துல பிறக்கக்கூடாதா? அப்ப அவங்களுடைய முற்பிறவியில அவங்க எந்த நட்சத்திர இறுதியில் திசை நடந்து கொண்டிருந்ததோ அந்த நட்சத்திரத்தினுடைய முடிவு இந்த நட்சத்திரம் ஆரம்பம். அப்ப இந்த ஆத்மா புனர்பூச 4ஆம் பாதத்துல பிறந்திருந்தா முற்பிறவியில புனர்பூச 3ஆம் பாதம் வரைக்கும் அந்த திசை நடந்திருக்கும். குரு திசையில தான் அவங்களுடைய இறப்பு அப்படிங்கிறது இருந்திருக்கும். அதனாலதான் அந்த குரு திசையிலேயே மறுபடியும் பிறப்பு அப்படிங்கிறது இந்த ஆத்மாவுக்கு உண்டு அப்படிங்கிறத நம்ம ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுது. நான் சொல்லலைங்க, ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரிங்களா? அப்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் நல்ல பலன் கொடுக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, எனக்கு சுக்கிர திசைங்க, எனக்கு எல்லாரும் சூப்பரா இருக்குனாங்க, ஆனா எனக்கு அந்த திசை ஒண்ணுமே செய்யல. ஆரம்பத்துல சொல்லையில தெரியாது. ஒரு 10 வருஷம் கழிச்சு சுக்கிர திசை 20 வருஷங்களா, ஒரு 10 வருஷம் கழிச்சு சொல்லுவாங்க, என்னங்க சுக்கிர திசைனாங்க, ஒரு 10 வருஷம் ஆயிப்போச்சு, சுக்கிர திசைக்கு உண்டான ஒரு அந்த அமைப்பே இல்லை என் ஜாதகத்துல, ஆனா பார்த்தா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப ஏன் அந்த சுக்கிரன் நம்மளுடைய ஜாதகத்துக்கு, நம்மளுடைய ராசிக்கு, நம்மளுடைய லக்கணத்துக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுனாலதான் அந்த கிரகம் நமக்கு சப்போர்ட் பண்ணல. புரியுதுங்களா? அப்ப எந்த வீட்டுல நின்னு திசை நடத்தினா என்ன பலன் கொடுக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்போ 12 ராசிக்கும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது நாம எதை அனுபவிக்க பிறந்தோம் அப்படிங்கிறது சொல்றது, அதை எப்படி அனுபவிப்போம் அப்படின்னு சொல்றது வந்து சந்திரன். ஏன்னா திசாபுத்தி வழியா தான் சந்திரன் மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் வழியாகத்தான் நம்ம மனிதர்களாகிய நாம இயங்கிட்டே இருக்கோம். ஆமாவா இல்லையா? ஏன்னா நம்ம பிறந்துட்டோம். நேத்து நான் ஒரு விஷயத்தை நினைச்சேன்னா அந்த விஷயத்தை இன்னைக்கு நினைப்பேனா நினைக்க மாட்டேன். அப்ப ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய மனமானது மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்ப சந்திரன் தான் அதற்கு காரகன். இப்ப சந்திரன் தான் திசை நடத்தக்கூடிய ஒரு கிரகமாகவும் நமக்கு செயல்படுது. சந்திரன் வழியாகத்தான் நாம் அனுபவிக்கக்கூடிய நன்மையோ தீமையோ நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? அப்பதான், அதனாலதான் நான் சந்திரனை மெயினா பேஸ் பண்ணுவேன். எல்லாரும் சொல்லுவாங்க லக்னங்கிறது 100% நம்ம, ராசிங்கிறது பொதுவானது. இருந்தாலும் அந்த ராசி வழியா தான், சந்திரன் வழியா தான் நம்மளோட திசையானது வேலை செய்யும் இல்லைங்களா?
உங்கள் ஜாதகத்தை நீங்களே பண்ணி பார்த்துக்கலாம். அந்த கிரகம் அந்த வீட்டில் இருந்தால் அப்பா நம்ம இந்த தசை நடக்குதுப்பா, இந்த ஜாதகத்தை ஜோசியம் சொல்லிட்டாங்க சூப்பராக இருக்குன்னு. ஆனால் உங்களுக்கு அந்த கிரகம் அந்த வீட்டில் நின்று அடுத்துச்சுன்னா நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும்னு அர்த்தம். சரிங்களா? அதுக்காகத்தான் சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து தனுசு ராசி லக்னம். இப்ப தனுசுல என்ன நட்சத்திரம் இருக்கு? மூலம், பூராடம், உத்திராடம். தனுசுல பாத்தீங்கன்னா எந்த கிரகமும் பகையாகாது. ஏன்னா அது குருவுடைய வீடு. எந்த கிரகமும் நீசமும் ஆகாது. ஒன்லி குரு மட்டும்தான் ஆட்சி. எந்த கிரகமும் நீசமும் ஆகாது, உச்சமும் ஆகாது, பகையும் ஆகாது. குரு கிட்ட போய் யாராவது சண்டை போடுவாங்களா? எப்பேற்பட்ட ரவுடியா இருந்தாலும் போனா குருமாரில் பார்த்தோன்னே தொட்டு வணங்கிடுவாங்க இல்லையா? கடவுள்கிட்ட போய் நம்ம சண்டை போட முடியுமா? குரு கடவுள். குரு 9ஆம் இடம், காலச்சக்கரத்துக்கு 9ஆம் இடம். 9ஆம் இடம் சொல்லக்கூடிய இறை வழிபாடு, இறைவன். அப்ப அதனாலதான் நம்ம என்னதான் நம்ம சொன்னாலும் ஒரு கோயிலுக்கு போகும்போது நம்ம போய் சாமியை திட்டு போறோமா? எனக்கு இத்தனை பிரச்சனை இருக்குது, நீ என்ன என்ன பண்ண அப்படின்னு கேட்போமா? எப்படியாவது கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தான் நம்ம கேட்போம். அதுதான் குரு வழிபாடு, இறைவன் வழிபாடு. சரியா? சரி. மூல நட்சத்திரத்துல பிறந்தா கேது திசையில பிறந்திருப்போம். கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன். தனுசுல ராகு கேது நட்பு, சுக்கிரன் சுக்கிரன் நட்பு, சூரியன் நட்பு, சந்திரன் மட்டும் சமம், செவ்வாய் நட்பு, ராகு நட்பு, குரு ஆட்சி, சனி சமம். எதுவும் பண்ண மாட்டேன், நல்லதும் வேண்டல கெட்டதும் இல்லை. புதன் சமம்.
சரி, இப்ப தனுசு ராசி தனுசு லக்னத்துல பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு இயற்கையாவே பார்த்தீங்கன்னா கேது நல்லா இருக்காது. இப்ப குரு கேது ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், இறை நம்பிக்கை, இறை வழிபாடு, இதெல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். உள்ளுணர்வு சக்தி நல்லா இருக்கும். எதையுமே யோசிச்சு செய்வாங்க. குரு கேதுனாலே யோசனை பண்ணி செய்யறது, இதெல்லாம் இவங்களுக்கு நல்லதா இருக்கு இந்த வீட்டுல இருந்தா. இதே வேற வீட்டுல இருந்ததுன்னா அந்த வீட்டை சார்ந்து அந்த தசாபுத்தி நடக்கும்போது பாதிப்பு கொடுக்கும். இவங்களுக்கு இந்த கிரகமெல்லாம் சப்போர்ட் பண்ணும். எப்படி? 50%. அது நிற்கிற வீட்டை பொறுத்து 100%. அடுத்தது சுக்கிரன் நட்பு. இப்போ கோச்சாரத்துல ஒரு கிரகம் தனுசுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ குரு வந்தாரு தனுசு ராசி தனுசு லக்கணத்துக்கு, குரு ஜென்மத்துல குரு வந்தாலும் எந்த பாதிப்பும் இல்லை. சனி வந்தாலும் பாதிப்பு இல்லை. ஜென்ம சனி தான். ஆனா சனி எப்படி இருக்காருங்க? சமமா இருக்காரு. நல்ல பலனையும் கொடுக்கல, கெட்ட பலனையும் கொடுக்கல தனுசு ராசிக்கு. அதே தனுசு ராசிக்கு விருச்சிகத்துல இருக்கும்போது அந்த 2.5 வருஷம் பாதிப்பா இருக்கும். முதல் 2.5 வருஷம் பாதிப்பா இருக்கும். கோச்சார கிரகத்தையும் நம்ம இப்படிதான் எடுத்துக்கணும். தசாபுத்தி வரும்போது அந்த மாதிரிதான் பாதிப்பு கொடுக்கும்னு எடுத்துக்கணும். அடுத்தது தனுசு வீட்டுக்கு வரும்போது அவர் குரு வீட்டுக்கு வர்றாரு. குரு வீட்டுக்கு வந்து என்ன பண்ணுவாருங்க? அவங்கள ஆன்மீகம் சார்ந்த வழியில நாட்டத்துக்கு கொண்டு போயிடுவார். செலவு கொடுப்பாரு. எப்படின்னா கோயில் கைங்கரியங்கள் செய்யறதுக்கு செலவு கொடுத்துருவார். குருனா நாலாம் அதிபதி தாய், தாய் மூலமாக அந்த செலவெல்லாம் நடக்கும். அவங்க செய்ய முடியாட்டி சின்ன வயசா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 16 17 வயசுன்னு வச்சுக்கோங்க, யார் செய்வா? அம்மா செய்வாங்க. கோயில் கைங்கரியத்துக்கு செலவு பண்ணுவாங்க, தர்ம காரியங்கள் செய்வாங்க, அப்பா செய்வாரு. அதான் அந்த ஜென்ம சனியில இந்த விரயமா போகும். அது சுப விரயமா நம்ம மாத்திக்கணும்னு சொல்லணும், சரிங்களா? ஏன்னா சனி நல்லா இருக்கார், சமமா இருக்கார். அப்ப குரு வீட்டுல சனி இருந்தால் எந்த விதத்திலையும் அவங்களுக்கு அந்த சனியினால பாதிப்பு கொடுக்காது. ரெண்டாம் இடம் தனம், பணம். பணம் வந்து பாத்தீங்கன்னா சமமா இருக்கும். ஏன்னா வரவு எவ்வளோ இருக்கோ அவ்வளோ செலவு இருக்கும். பெருசா சேமிப்பு, பெருசா இது பண்ண ஆசைப்பட மாட்டாங்க. தனுசு ராசி தனுசு லக்னத்துல பிறந்தவங்க பெருசா ஆசைப்பட மாட்டாங்க, இருக்கிறதுக்குள்ள வாழ்ந்துருவாங்க. ஏன்னா அந்த கிரகம் அப்படிதான் இருக்கு. குரு மட்டும் ஆட்சி, மற்றவங்களுக்கு மேக்சிமம் நல்லா செய்வாங்க. இப்போ அந்த குரு புத்தி அவங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்தது சந்திரன் 8ஆம் அதிபதி. இவங்களும் எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. அப்ப அந்த சந்திர திசை சந்திர புத்தி அவங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்காது. ஏன்னா ராசியே தான். இப்போ 8ஆம் இடம், 8ஆம்னா சமம். சண்டைக்கே வந்தாலும் கூட சமாதானப்படுத்திட்டு போயிடுவாங்க, பெருசா சண்டை போட மாட்டாங்க. அடுத்தது செவ்வாய். செவ்வாய் 5 12 கூடையவர், அங்க நட்பா இருக்கார். அப்ப மனசு எப்பவுமே எல்லாருக்கிட்டையுமே ஒரு நட்பை நாடும்.
ஆனா அந்த 12ஆம் இடம் சொல்லக்கூடிய வெளிநாடு போறது, வெளி தூரதேச பிரயாணங்கள் போறது, வெளியில போறதை ரொம்ப விரும்புவாங்க. மனசு அதுக்கெல்லாம் ஆசைப்படும். ராகு எங்க இருக்கார்? எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. தாத்தா நல்லா பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு வாழ்ந்திருப்பாரு. ஏன்னா தனுசு வந்து குருகுடைய வீடு. ராகு அங்க இருந்ததுன்னா தாத்தா தாத்தா எல்லாருக்கும் நல்லது செஞ்சிருப்பாரு. தாத்தா கிட்ட எல்லாருமே நட்பா இருந்திருப்பாங்க சொல்லலாமா? அப்ப அந்த திசை அந்த புத்தி வரும்போது அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனா ராகு எந்த வீட்டுல இருக்காரோ அதை பொறுத்து கண்டிப்பா மாறிக்கும். சரியா? அடுத்தது குரு. குரு பத்தி சொல்லியாச்சு. சனி, சனி பத்தியும் சொல்லியாச்சு. இப்ப இந்த வீட்டுல எந்த கிரகமும் பகையோ நீசமோ அடையிறதில்ல. அதனால இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு பிறந்தவங்களுக்கு எப்பவுமே பெரிய அளவுக்கு பெரிய பிரச்சனைகள் வராது. அவங்க பிரச்சனைகளை கண்டு பெருசா பயந்துக்கவும் மாட்டாங்க. வந்துருச்சா அடுத்தது என்ன அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஈஸியா அவங்க தன்னை தானே மாத்திக்குவாங்க. அதுதான் சரிங்களா? அடுத்த லக்னம் மகரம். அடுத்தது மகரம், மகர ராசி லக்னம்.